ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெண்பொங்கல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு மெஷர்மெண்ட் நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வந்துட்டு கழுவி ஊற வச்சுட்டு அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளருக்கு வந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்பேன். இது வந்து எந்த பொருள் எடுத்தாலும் அதுக்கு ஈக்குவலாக நான் வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் ஒரே ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 4 விசில் விட்டுட்டு எடுத்தோன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடும். ஒரு சிலவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்துட்டு ரைஸ் தெரிகிற மாதிரி இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலவங்க க்ரீமியாக இருந்தால் பிடிக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் க்ரீமியாக வேணுன்றதுனால நான் 4 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து அந்த ரைஸ் தெரிகிற மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 3 விசிலே கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா வந்து 4 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ க்ரீமியாக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண நெய் தான். நல்லா வந்து நெய் மணக்க மணக்க சூப்பரான பொங்கல் தான் காலையில். நெய் நல்லா உருங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கேஷ்யூஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அதான் நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டியை பொறுத்து நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன்றதுனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கினிங்கன்னா அது சூப்பராக ரெடி ஆகிடும். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்துட்டு மணக்க மணக்க நெய்யிலே வறுத்து அப்படியே அதை எடுத்து நீங்கள் அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, வேக வச்சுருக்கீங்களா பொங்கல்லே வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். அதனால் இதை அப்படியே எடுத்து அதில் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா கமகமான்னு இருக்குல்ல. நம்ம வந்துட்டு ஆயிலில் கூட இதை தாளிக்கலாம். ஆனால் நெய் போடும்போது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும், ஹோட்டல் டேஸ்ட்லேயே இருக்கும். அவ்வளோதான். பார்க்கும்போது நல்லா செமையாக இருக்கா? இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் க்ரீமியாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆனால் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கட்டி போகாமல் அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும் பொங்கல். ஓகேவா? காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பொங்கல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்து அப்படியே வந்துட்டு கொஞ்சம் சப்பாத்தி, அப்புறம் உருளைக்கிழங்கு குருமா அதையும் ரெடி பண்ணிட்டேன். காலையில் பசங்களுக்கு வந்து செகண்ட் சாட்டர்டே ஸ்கூல் லீவுன்றதுனால பொறுமையாக வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இது ரெடி பண்ணியிருந்தேன். சப்பாத்தி, உருளைக்கிழங்கு குருமா, பொங்கல், அப்புறம் பொங்கலுக்கு வந்து சட்னி ஒரு பக்கம் அப்படியே தாளிச்சு வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட். மதியம் லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு அடுத்த ஷார்ட்டில் பார்க்கலாமா? வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருச்சா, சூப்பராக இருக்கும். பாய்.